Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-26. ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போதும் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மைகள் நடந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருடைய மனதிலும் எழும். ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் தான் இந்த குரு பெயர்ச்சியானது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா 14/5/2025 அன்று நடக்கிறது. ஸோ இதுவரைக்கும் குரு பகவான் ரிஷப மனையில் உட்கார்ந்திருந்தார். இப்போ எங்கே மாறப்போகிறார்னா மிதுன மனைக்கு மாறப்போகிறார். அப்போ மிதுன மனையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் வீட்டையும், தனது சம சப்தம பார்வையாக அதாவது ஏழாம் பார்வையாக தனுசு மனையும், ஒன்பதாவது பார்வையாக கும்ப மனையும் பார்த்து புனிதப்படுத்த போகிறது. அப்போ குரு எப்பவுமே நல்லது நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் பெயர்ச்சியாகும் போது நல்ல நன்மைகளே நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதுவும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார், ஆட்சி பலத்தோடு இருக்காரா, மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்காரா, உச்சத்தோடு இருக்காரா, நீச்சமாக இருக்கிறதா, அல்லது அஸ்தங்கமாகி இருக்கிறதா, பகை கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறார், இதை பொறுத்து ஒரு இம்பேக்ட் இருக்கு. இப்போ உங்களுக்கு குருதசை அல்லது குரு புத்தி நடக்கிறதோ அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சியால் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த 2025 குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை, என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மகரத்துக்கு குரு யார் அப்படின்னா விரயத்தை கொடுக்கக்கூடியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு பகவான். ஸோ இப்போ எங்கே போய் அமரப்போகிறார் அப்படின்னா ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் குரு பகவான் அமரப்போகிறார். ஸோ ஆறில் போய் அமரக்கூடிய குரு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா சுபப்படுத்துவார், அந்த ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவார் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ என்ன, ஆறாம் இடத்துல என்ன இருக்குது, நல்ல விஷயம் என்ன இருக்குது, நல்ல வேலை கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, தான் படித்தது உண்டு, வேற வேலையில் ஏதோ ஒரு வேலையில் இருந்தாங்கிற, இப்போ என்ன படிச்சிருக்கீங்க, என்ன ஸ்டேட்டஸ், அதுக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2025 அமையும்.
இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஸோ வேலை நல்லபடியாக அமையும். வேலை மாற்றம், இடமாற்றம், ப்ரமோஷன், ஸோ இந்த மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ ஏழரை சனி இந்த மகர ராசி என்பவர்களுக்கு முழுவதுமாக முடிந்து விட்டது. அப்போ அந்த சனி எங்கே உட்கார்ந்திருக்கார்? மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார், உபஜயஸ்தானத்தில் இருக்கார். சனி மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது நல்ல நன்மையை தரும். பாவ கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல பலனை தரும் என்கின்ற அடிப்படையில் உங்களுக்கு சனி நல்ல முயற்சி, நல்ல வெற்றி. மூன்றாம் இடம் என்பது முயற்சி, தைரிய வீரியம் நல்ல கிடைக்கும். அதாவது எதையும் சாதிக்கலாம், எதையும் பண்ணலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு வருடமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். சனியால் நன்மைகள் நடக்கப் போகிறது. சனி உங்கள் ராசிதிபதியாக இருக்கார். ராசிதிபதி தனக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதும், தனாதிபதியாக அந்த சனி பகவான் அமர்ந்து தனக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து அந்த தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதும் தன விஷயத்தில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. தனம் நன்றாகவே இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்கள் உழைப்புக்கு பிறந்தவர்கள். தனக்கு இருக்கோ இல்லையோ மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி என்பவர்கள். ஸோ இந்த வருடம் நல்ல உழைப்பை போடுவீங்க, உழைப்பால் முன்னேறுவீங்க, உழைப்பால் தன லாபத்தை அடையக்கூடிய தன்மை. ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறும். அப்போ தனத்தில் எந்த பிரச்சனை ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் அங்கே ராகு உட்கார்ந்திருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு எங்க ரெண்டாம் இடத்துல வந்து அமரப்போகிறார் இந்த மே மாதம் 19ஆம் தேதி. அப்போ உங்க குடும்பத்தில் உங்க தன அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்க வாக்கு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல ஒரு பாம்பு வந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ பாம்புன்னா என்ன? ஒரு பாவ கிரகம், ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம். அப்போ ஒரு பயம் இருக்குமா இல்லையா? குடும்பத்தில் உங்க வீட்டுல ஒரு பாம்பு இருக்கு, அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஒரு மாதிரியான ஒரு பயம் கலந்த உணர்வு இருக்குமா? ஸோ அந்த உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். பாம்பு அது பாடி என்ன பண்ணும்? அது போய் எங்கே ஒளியை பார்க்கும். ஆனால் சீண்டுனாதான் கொத்தும். சீண்டாத வரைக்கும் உங்களை ஒன்றும் பண்ண போறதில்லை. அப்போ ஒரு பயம் இருக்கும். வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு இருக்குன்னா ஒரு பயம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பணம், ரெண்டாம் இடத்துல பணம் இருக்கு. அப்போ பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இங்கே ஒரு அந்நிய கிரகம் ஒன்று அங்கே உட்கார்ந்துருக்கு. அப்போ இதில் கவனத்தோடு இருக்கணும். குடும்பத்தில் ஒரு மூன்றாம் நபர், ராகு என்கின்ற மூன்றாம் நபர் உங்க குடும்பத்துக்குள்ள என்ட்ரியா இருக்கார். அப்போ கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்தை, குடும்ப ரகசியத்தை மற்றவர்களுக்கு வெளியில் சொல்லக்கூடாது.
இதை கவனமா இருக்குங்க. உங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்குள்ள வரும், அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. அதனால தான் சொல்ற, மூன்றாம் நபர்கள் உங்க குடும்ப விஷயத்துக்கும் நீங்க மற்ற குடும்ப விஷயத்துக்கும் போகக்கூடாதுங்கிறது இதுதான் காரணம். ராகுங்கிறது பிரம்மாண்டம். அவர் பிரம்மாண்டமான ஆசையை தூண்டுவார், கண்டிப்பா தூண்டுவார், பணத்தை கொடுப்பார், பிரம்மாண்டமாக வளர்ச்சியடை செய்வார். ராகு என்னவா செயல்படுவார்? தன்னை பார்க்கக்கூடிய கிரகமாகவே வேலை செய்வார். குரு பார்க்கிறார். அப்போ ராகு குருவாகவே வேலை செய்வார். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கவனம், எச்சரிக்கையோடு இருந்தாலே போதும். ஒரு எச்சரிக்கை உணர்வு குடும்ப விஷயத்தில் இருந்தால் போதும், மற்றபடி எந்த தீங்கும் உங்களுக்கு ஏற்படுத்த போவது இல்லை. அப்ப தனத்தில் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள், ஏன்னா குரு பார்க்கிறாரே, ஒரு நல்லவன் ஒரு குடும்பத்தை பார்க்கும்போது நல்ல செய்திகள், நல்ல குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்வது, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்வது, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். அப்போ அந்த குரு என்கின்ற கிரகம் 6ஆம் இடத்திலிருந்து தனது 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப 10ஆம் இடத்தை பார்க்குது. 10ஆம் இடம் சுபத்துவப்படுத்தப்படுகிறது. 10ஆம் இடம் நல்லவையாக்கப்படுகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் மறைய போகிறது. அப்ப 10ஆம் இடத்துல என்ன இருக்கு? வேலை, தொழில், வேலை. 10ஆம் இடம் என்பது மதிப்பு, மரியாதை, கௌரவம். அப்போ உங்களுக்கு கௌரவம் நிலைநாட்டப் போகிறது, பட்டம் கிடைக்கப் போகிறது, பதவி கிடைக்கப் போகிறது, அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. ஒரு சேஞ்சஸ் என்ன? ஒரு மாற்றம் கிடைக்க போகிறது. எதில் மாற்றம்? தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம். எந்த மாற்றத்துக்காக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த மாற்றத்துக்கான வழிமுறைகளையும் சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். சார், எனக்கு ஒரு சரியான ரெகக்னைசேஷன் கிடைக்கல சார், நல்ல உழைச்சேன் சார், நல்ல உழைப்பை போட்டேன் சார். ஏன்னா மகர ராசி என்பவர்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் அல்லவா? என் உழைப்பு எனக்கு கிடைக்கல சார். யாரோ ஒருத்தர் என்னுடைய இதை உழைப்பை சுருண்டி கொண்டிருக்கிறார்கள், எனக்கு ரெகக்னைசேஷன் கொடுக்கல, எனக்கு பதவி கிடைக்கல, எனக்கு பட்டம் கிடைக்கல. இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். சேஞ்சஸ் கொடுக்கும், ஏத்துக்குங்க. 6லிருந்து 12ஆம் இடத்தை பார்க்குது. நல்லா பாருங்க, குரு 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்குது. 12ஆம் இடம் என்பது என்ன? விரயஸ்தானம், விரயம் ஏற்படுத்தும். 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ விரயத்தை உருவாக்கும் அல்லவா? அப்ப என்ன, சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. எப்படியும் உங்களுக்கு விரயத்தை கொடுக்கணும், தன விரயத்தை கொடுக்கணும். அப்போ சுப விரயங்கள் என்ன சுப விரயம் இருக்கு?
கல்யாணம் பண்ணுங்க, செலவாகும். கல்யாணம் நடக்கும், செலவு பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக படிப்புக்கு செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிப்பதற்கான சில செலவுகளை கொடுப்பீர்கள். ஸோ இந்த மாதிரி வீடு வாங்குறதுக்கு ஒரு கடனை வாங்குவீங்க. 6ஆம் இடத்துல தான் இருக்குது, கடன் கிடைக்கும். கேட்ட உடனே கடன் கிடைக்கும். கடனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கடன் உண்டு. கடனை வாங்கி வீட்டை அமைப்பீங்க, ஒரு சுப இதுதான். தான் ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கணும்னு நினைப்பீங்க. ஏற்கனவே இருக்கிறதை விற்றுட்டு புதுசாக ஏதோ வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணும். அதுவும் சுப விரயங்கள் தான், அதுவும் நீங்கள் செய்வீங்க, அதுக்கும் அது உகந்தது தான். 12ஆம் இடம் என்பது முதலீடுகள். இந்த மாதிரி வீடு, வண்டி, வாகனம், இடம் வாங்கினா அது ஒரு முதலீடுகள் தான் ஆக போகுது. முதலீடுகள் ஆகக்கூடிய தன்மை. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி இருந்து அழுத்தம் ப்ரெஷர்னா அதை விட்டு வெளியில் வந்துடலாங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஸோ அதிலிருந்து வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகளை கொடுக்கும். ஹெல்த்தில் இருந்தனா ஹெல்த்தை தயார்படுத்திக்கலாம். ஸோ நிறைய மகர ராசி என்பவர்கள் ஹெல்த்தில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தோணிகிட்டே இருக்குது, அப்போ ஹெல்த்தில் ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற ஐயப்பாடு உங்களுக்கு மனசில் தோன்றி போய் மாஸ்டர் செக்கப் பண்ணுவீங்க. ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கலாம், ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணலாம் அப்படிங்கிற தன்மைக்குள்ளேயும் செல்வீங்க. அதில் ஒரு செக் பண்ணுவீங்க, அதுக்கான சரியான இது எடுத்து சரி செய்யப்படும் என்கின்ற தன்மைக்கு செல்லப்படுவீர்கள். அப்போ மகராசி என்பவர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த, உடலளவில் இருந்து வந்த இந்த தைரிய வீரியத்தில் கொஞ்சம் குறைபாடு, மந்தம், டல்லு, ஒரு மாதிரி இருந்த விஷயங்கள் மாறப்போகுது. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, டோட்டலாக முடிஞ்சிருச்சு. குரு 6ஆம் இடத்துலேருந்து 12. அப்போ என்ன பண்ண போறீங்க? வெளிநாட்டு போக போறீங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், ஊர் தேசம், இப்படி பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கு வெளிநாட்டின் மூலமாக தனவரவு வரக்கூடிய, ஏன்னா 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கும், குருங்கிறது தனக்காரகன். 12ஆம் இடத்தின் மூலமாக உங்களுக்கு தனம் வரப்போகிறது. அப்போ வெளிநாட்டு வேலை உண்டு, வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணுவீங்க, வெளிநாட்டின் ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி துறைக்கு செல்வீர்கள். வெளிநாட்டு நண்பர்கள் கிடைக்க பெறுவார்கள். அப்போ வெளிநாட்டிலிருந்து பணம் வரப்போகுது. எப்படியோ ஒன்று, வெளிநாடு மட்டும் எடுத்துக்க வேண்டாம், அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட், இந்த மாதிரி உங்கள் ஊரை விட்டு வெளியே. ஸோ இப்படி உங்களுக்கு தனவரவு வரவு போகிறது. சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூரையை தட்டும், திடீர் வாய்ப்புகள் இருக்கும், திடீர் ஜாக்பாட் இருக்கும், திடீர் சந்தோஷத்தை கொடுக்கும், திடீர் குழந்தை பாக்கியம் கொடுக்கும். சில நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக இந்த மகரத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கார், எந்த தன்மையில் இருக்கார், ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, அஸ்தங்கமாக இருக்கா, பகை கிரகத்தோடு சேர்ந்திருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, மற்ற கிரகங்களின் தன்மை எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் சூட்சமநாதன் என்ன தன்மையில் இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025இல் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிப்பு படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது வசிக்கும் பெயர், இடத்தை குறிப்பிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில், அதாவது நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.